மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பத்தாம் வகுப்பு எண்களும் தொடர் வரிசைகளும் பயிற்சி ரெண்டு புள்ளி ஒன்றில் முதல் கணக்கு தான் பார்க்க போகிறோம். மூன்றால் வகுக்கும் போது மீதி இரண்டை தரக்கூடிய அனைத்து மிகை முழுக்களையும் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு யூக்ளின் லெம்மா, அதாவது யூக்ளின் துணை தேற்றத்தை பயன்படுத்தி தான் நம்ம இந்த மிகை முழுக்களை கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், யூக்ளின் துணை தேற்றம் என்னது? A equal to B Q plus R அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஏன்றது வகுப்படும் எண், ஓகேங்களா? பின்றது வகுக்கும் எண், Q அப்படின்றது ஈவு, ஆர்ன்றது மீதி. இப்போ மூன்றால் வகுக்கும் போது அப்போ வகுக்கும் எண் எது? மூன்று. அப்போ A equal to sorry B equal to மூன்று. மீதி இரண்டை தரக்கூடிய, அப்போ மீதின்றது என்னது? ஆர். ஆர் வந்து இரண்டு. அப்போ இதை எடுத்து இங்கே சப்ஸ்டியூட் பண்ணலாமா? ஏ ஈக்குவல் டு மூன்று கியூ ப்ளஸ் இரண்டு. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா Q equal to ஜீரோன்னு கொடுத்தா கியூக்கு பதில் ஜீரோ நான் சப்ஸ்டியூட் பண்ணிட்டேன். அப்போ மூன்றை வந்து பூஜ்ஜியத்தால் பெருக்கும் பொழுது என்ன வரும்? பூஜ்ஜியம் தான் வரும். பூஜ்ஜியம் ப்ளஸ் டூ சாரி இரண்டு, ஓகேங்களா? அடுத்தது Q வந்து ஒன்று அப்படின்னு வந்து நம்ம பிரதியிடுறோம் அப்படின்னா மூன்றை ஒன்றால் பெருக்கும் பொழுது மூன்று தான். மூன்று கூட்டல் இரண்டு ஐந்து. அடுத்தது Q equal to இரண்டு. ஸோ அப்போ ஏ ஈக்குவல் டு மூன்று இன்ட்டு இரண்டு ப்ளஸ் இரண்டு ஆறு ப்ளஸ் இரண்டு தென் எட்டு. அப்போ இதனுடைய மிகை முழுக்கள் என்ன வருங்க? மிகை முழுக்கள் வந்து ரெண்டு கமா ஐந்து கமா எட்டு கமா எக்ஸட்ரா இப்படி போயிட்டுருக்கும். ஸோ இதுதான் முதல் கணக்குடைய விடை, ஓகேங்களா? ஓகே, நன்றி.